அதான் சரி, ஓட ஓட ஓட. இதெல்லாம் நியாயமாப்பா? அப்பா தம்பி அண்ணா, 12 மாசம் வெறி கொண்டு கிடப்பீங்களாப்பா? பொங்க எப்ப வரும், எவன் பொண்டாட்டி தூக்கிட்டு இந்த மாதிரி போட்டு உடைக்கலாம் அப்படின்னு. படக்கூடாத இடத்துல பட்டு உடையக்கூடாது உடஞ்சிட்டா பொண்டாட்டிக்கு நீங்க எல்லாம் எங்கப்பா போவீங்க? எங்கப்பா போவீங்க? எங்கப்பா போவீங்க? நான் இந்த மாதிரி ஒரு கேம என் வாழ்க்கையில பார்த்ததில்லையே. இல்ல நியாயமாப்பா? நியாயமாப்பா? பொங்கல் பண்டிகை உழவர்களுக்காக அப்படின்னாங்க. இப்ப எதுக்காகவோ பொங்கல் போயிட்டே. நியாயமா? எதை உடைக்க அப்படி தூக்கிட்டு ஓடுறீங்கன்னு தெரியலையே. நான் ஹைபிரிட் சாப்பாடை சாப்பிடும் போது தெம்பு எங்க இருந்திருக்கும்? தூக்கிட்டு ஓட சொல்றீங்களே. ஒல்லியா உள்ளவன் பொண்டாட்டியை தூக்கிட்டு போனா பிரச்சனை இல்லை. எல்லாம் குண்டு குண்டா இருந்து இருக்கிற பொண்டாட்டியில தூக்கிட்டு ஓடுங்கன்னா அந்த ஆம்பளைய என்ன செய்வாங்க? பாவம் இல்லையா அந்த ஆம்பளைங்க? ஐயா சாமி, அந்த ஆம்பளைங்க பாவம் இல்லையா ஐயா? பொங்க எப்ப வரும்னு காத்து கிடக்குறீங்களா? எல்லாம் வெறி கொண்டா கிடக்குறீங்க தூக்கிட்டு ஓட.